நம்ம உடலுக்கு தேவையான இரும்பு சத்து அளவு வந்து உடனே கூட்டி தரக்கூடிய கிராமத்து ஸ்பெஷல் ஆட்டு rathaporiyal தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்காக நான் ஒரு முழு ஆட்டு ரத்தம் வந்து எடுத்து வச்சிருக்கேன். ஆட்டோட ரோமம் எல்லாமே அதில் ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதனால ரெண்டும் தடவை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்து வச்சிருங்க. இப்போ கையினால ஆட்டு ரத்தத்தை வந்து நல்லா இந்த மாதிரி உடச்சி விட்டுருங்க. உங்களுக்கு இந்த மாதிரி செய்கிற கஷ்டமாக இருந்துச்சுன்னா முதல்ல ரத்தத்தை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்ன துண்டங்களாக நறுக்கி எடுத்து வச்சிருங்க. இப்போ ஒரு கடாயில் வந்து கொஞ்சம் தாராளமாகவே நல்லெண்ணெய் சேர்த்துங்க. இது கூட 1 டீஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு, அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து ரெண்டும் நல்லா பொரிஞ்ச உடனே பொடியாக நறுக்கின சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம், கொஞ்சமாக உப்பு, காரத்துக்கு வந்து 4 பச்சை மிளகா நீலாக்குள்ள நறுக்கிறது, கொஞ்சமாக கருவேப்பிலையெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிடுங்க. இப்போ நல்லா கரைச்சி எடுத்து வச்சிருக்க அந்த ஆட்டு ரத்தம் அப்புறம் மஞ்சள் 1 டீஸ்பூன் சேர்த்து நல்ல மிதமான தீயில நல்லா வதக்கி விடுங்க. ரத்தம் ஒரே ரக்கா கடையில உப்பு சேர்த்து தான் வச்சிருப்பாங்க. அதனால தேவைப்பட்டா நீங்க செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சத்து இல்லாமல் ரத்தம் நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அப்புறம் உங்களுக்கு பிடிச்ச அளவுக்கு தேங்காய் துருவல், கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா கலந்து விட்டு பரிமாறுங்க. அவ்வளவுதாங்க. ரொம்ப டேஸ்டியான இந்த rathaporiyalஐ மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க.